எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிஷபராசி நேயர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், பரவாயில்ல அதுன்னு சொல்கிறீங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே தான். சிலர் வந்து சார் எனக்கு 50% தான் அது நன்மை நடந்திருக்கு, நீங்கள் சொல்கிறது 50% பொய் அப்படிங்கிறீங்க. ஏன்னா நம்ம எல்லாரோட கமெண்ட்டையும் சொல்லணும். நான் பெருமையாக சொல்லிக்கிறத விட நம்மளுக்கு என்ன நெகட்டிவ் கமெண்ட் வருதோ அதையும் நான் சொல்லிடணும். அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அந்த 50% பேர் ஏன் 50 பொய் அப்படிங்கிறீங்கன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரி, அதே மாதிரி இப்போ முக்கியமான ஒன்று தான், எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒன்று தான். ஒரு ரிஷபராசியில் நல்லது நடக்கும் அப்படின்னா ரிஷபராசி ஃபுல்லாக நல்லது நடக்காது. அதில் தனி தசாபுத்தி இருக்குது, அதுக்கு தனி லக்கினங்கள் இருக்குது, அதில் தனி நட்சத்திரங்கள் இருக்குது, அதில் நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் இருக்குது. இதுக்கு தகுந்தாறு போல தான் தனிப்படையான ஜாதகமும் சிலது வேலை செய்யுங்க. இப்போ நான் தான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாட்டில் மழை பெய்யும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் சொல்ல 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 மழை பெய்யுமா? அப்படி கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல மழை பெய்யும். அது எந்த இடம் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத அந்த லக்கினம் நட்சத்திரம் அந்த மாதிரி நம்ம ராசி குறிக்கிற மாதிரிங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக 100% இருக்கிறது அப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. ஸோ இது வந்து ஒரு தனிப்படையான ராசி பலன், அவ்வளோதான். நீங்கள் இதை வந்து தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஒரு விஐபி நம்பர் நான் கொடுத்துருக்கேன் கீழே. ஒரு விஐபி ஜோதிடர் தான், நிறைய பிரபலங்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு பிரபல ஆசான், ஜோதிட ஆசானுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. இந்த இப்போ நான் சொன்ன ராசி பலனில் டவுட் இருந்தாலும் நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ வாங்க அந்த வீடியோவை அப்படி பார்க்கலாம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களில் முன்னெடுத்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சில குணாதிசயங்களில் ஒன்று, அவங்களோட ஃபேமிலிக்காக சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடியது. ஃபேமிலிக்காக, நண்பர்களுக்காக, அவங்களுக்கு நம்பி வந்தவங்களுக்காக கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. அதாவது இன்னொன்று சாக்ரிஃபைஸும் பண்ணுவாங்க, சாட்டிஸ்ஃபையும் பண்ணுவாங்க. அவங்க நிம்மதியாக இருக்கணும், அதுக்காக அவங்கள தங்களை தானே வருத்திக்கிட்டு அவங்களுக்காக நல்லது செய்வாங்க. இப்போ அவங்க உழைக்கணும், அவங்க உழைச்சி சம்பாரித்து அவரு வேர்த்தாலும் அவங்க பிள்ளைங்களோ அவங்களோட நண்பர்களோ எங்கள் அப்பா அம்மாவோ ஏசியில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உத்தமமான ராசி இந்த ரிஷபராசி. அதே மாதிரி நண்பர்கள் கூட வந்தாங்க அப்படின்னா மனசளவில் என்ன நினச்சாலும் சரி, அவன் கையில் சாப்பாடு இல்லையா சாப்பாடு போடு. இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு இல்லையா சாப்பாடு போடு. அப்பா அம்மா சொல்கிறாங்களா, அப்பா அம்மா ஃப்ரீ என்ன சண்டை போட்டாலும் சரி, அப்பா அம்மா ரெண்டு அண்ணன் தம்பிகளில் இவங்களை பாசமே காட்டல அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கான நல்லதை செஞ்சிடணும். இதுதான் வந்து ரிஷபராசியோட ஒரு மெயினான ஒரு குறிக்கோளாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்கு ஒரு இலகிய மனப்பான்மை ஒன்று இருக்குது. இந்த இலகிய மனப்பான்மை எந்த இடத்துல அதிகமாக வேலை செய்யும் அப்படின்னா, பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் ரீதியாக வேலை செய்யும், ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் ரீதியாக வேலை செய்யும். என்ன சார் டப்புன்னு அசிங்கமாக அப்படி சொல்லிட்டீங்க? இது அசிங்கம் கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, சார் பெண்களாக இருந்தால் ஆண்கள் பக்கம் வேலை செய்யும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் பக்கம் வேலை செய்யணும், அப்போ எங்கள் ராசி அசிங்கமாக பேசுறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது நீங்கள் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்பாலினத்தவர் உங்களுடைய காதன் காதலி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு எதிரின ஈர்ப்புக்காக ஒரு வேலை செய்யும். அதாவது ஒரு அப்பா இருக்கார் அப்படின்னா எங்கள் பொண்ணுக்கு வந்து ரொம்பவே பார்ப்பார். சார் பொண்ணுக்காக பார்க்கணும், பையனுக்காக பொண்ணுக்கான பையனுக்கு பொண்ணுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்ப்பார். அதே மாதிரி இப்போ ஒரு தம்பி இருக்கீங்க அப்படின்னா எங்கள் அக்காவுக்காக பார்ப்பீங்க. இந்த மாதிரி வந்து எதிர்பாலினத்தவர் மேலே அதிகமான ஒரு பாசம் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. சார், இது எல்லாருமே தானே வைப்பாங்க, இது எப்படி ரிஷபராசி மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்கு இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை நான் சொன்னேன்னா ஈஸியாகவே நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகமாக கலைத்துறை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். கலைத்துறை சார்ந்த வேலைகள் பார்ப்பாங்க, இல்லை கலைத்துறையில் இருப்பாங்க அப்படின்னா கலைத்துறை போகணுங்கிற ஆசையாவது மனசில் இருக்கும். அதனால் இந்த கலைத்துறை அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்கு மைண்டில் இல்லை, ராசியிலே எழுதப்பட்ட ஒன்று. சரி சார், ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் எந்த ஒரு வகையிலையும் நான் வந்து இந்த கலைத்துறையோடு வந்து சாட்டிஸ்ஃபையாக செட் ஆகலை, எனக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, வாழ்கிற லைஃபுக்கும் கலைத்துறைக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு ஒரு தரப்புன்னு சொல்லுவீங்க. அவங்களுக்கு வந்து லக்கினம் என்னென்னு பாருங்கள், அந்த லக்கினம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் கூட நீங்கள் வந்து அந்த பக்கம் கலைத்துறை பக்கம் நீங்கள் போகாமல் இருக்கலாம். சரி சார், கடந்த காலங்களில் நீங்கள் விட்ட பணமும் நீங்கள் நம்பி ஒருவரிடம் சென்று அவர் உங்களை ஏமாற்றிய ஒரு சில காலமும் முடிந்தது. அதாவது இப்போ உங்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் போனீங்கன்னா சில உடல் உபாதைகள்னால பயப்பட்டிருப்பீங்க, அதுவுமே ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கும். சிலது வந்து இன்னும் அப்படியே கொஞ்சம் நீடிச்சிட்டு இருக்கும், அது என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு அப்படியே ஓட்டிகிட்டு இருப்பீங்க. உடல் சம்மந்தப்பட்டமான விஷயங்களுக்கும் கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களுக்கும் 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சம்மந்தப்பட்டமான விஷயத்துக்கும் ஜோதிடத்தை பார்க்காதீங்க. ஸோ இந்த உடல் ரீதியான விஷயங்களை அப்புறமேட்டு நீங்கள் டாக்டரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அது மெயினாகவே நம்ம ஜோதிட ரீதியாக சொல்லிடுறதான் அது மெயினான ஒரு விஷயம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய பேர் ஏமாந்த விஷயங்கள்னு சொன்ன பார்த்தீங்களா, இது கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயோ அல்லது நண்பர்களிடம் பணம் கொடுத்தோ அல்லது இந்த ஒரு பிஸ்னஸ் செய்யலாண்டா அப்படின்னு ஒருத்தவங்க லாக் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போயிருப்பான். ஃபஸ்ட்டு 2 மாதம் நல்லா வந்திருக்கும், சூப்பர் அப்படின்னு கொஞ்சம் இன்னும் அள்ளி போட்டிருப்பீங்க. கொஞ்சம் அப்படியே லேகில் இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இனிமேல் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு நாட்களாக அமையும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய விதி அப்படிங்கிறது கடவுளால் எழுதப்பட்ட விதி. இந்த விதியில் நீங்கள் ரொம்ப பார்த்து பக்குவமாக காலை வச்சு போய் நடக்க வேண்டிய நேரமாக இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து வந்த ராசி. நான் பல கஷ்டங்களை பார்த்தோம்டா, இதெல்லாம் என்ன கஷ்டம், அதெல்லாம் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் வரும் காலங்கள் கடந்த காலங்களை விட கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் பார்த்து பக்குவமாக கொஞ்சம் செயல்படுறது ரொம்ப நல்லது. தனிப்படையான ஜாதகம் இருந்தால் பார்த்துட்டு நீங்கள் தொழில் தொடங்குறீங்க, இல்லை கார் வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, எல்லாம் வாங்கலாம், சூப்பர். பட் ஆனால் அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாததாக வாங்கணும். டாக்குமெண்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் இல்லாததாக வாங்கணும். வாகனம் வாங்கினீங்கன்னா ரொம்பவே தெளிவாக பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி வேறு யார்ட்டையாவது உங்கள் பேரில் இருக்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து எங்களை ட்ரைவ் பண்ண சொல்லக்கூடாது. உங்கள் பேரில் வண்டி இருக்குன்னா வேறு எவனா ஃப்ரெண்டு கேட்குறான்னு கொடுத்தா அவன்கிட்ட இது பண்ண சொல்கிறது. இல்லை உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டு செக்யூரிட்டியாக கேட்குறான், நகை வந்து பேங்க்கில் வச்சு தரதுக்கு ஃப்ரெண்டு பணம் கேட்குறான். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது பரவாயில்ல. சார், எங்கள் உங்களுக்கு எவ்வளோ நன்மை செஞ்சிருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்களே நினச்சாலும் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனையான ஒரு நிலைமையில இப்போ ரிஷபராசிக்காரர்கள் இருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கடந்த ஒரு மாத காலமாக உங்களிடம் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக மற்றவர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அமௌண்ட் இருந்தால் கொஞ்சம் கூட, கொஞ்சம் நகை இருந்தால் கொஞ்சம் கூட பேங்க்கில் வச்சு தரேன், கொஞ்சம் டாக்குமெண்ட் கொஞ்சம் பண்ணணும். இது சொந்தங்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் ஏதோ ஒரு சுற்று வட்டாரத்தில் உங்களை வந்து கொஞ்சம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அமைதியாக இருக்கணும்.
இல்லை சார் ரொம்ப நம்பிக்கையானவர், ஓகே, அது உங்களோட விருப்பம். அதே மாதிரி நீங்கள் தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் பல்கான அமௌண்ட்லாம் போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நிலத்துக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓவரால் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நான் பண்ணக்கூடாது மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது, ரைட்ஸும் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய கட்டங்களின்படி நீங்கள் தற்போது பணம் கொடுத்து லாக்காகி அதை மறுபடியும் பெற முடியுமா பெற முடியாதாங்கிறது தனிப்படையான ஜாதகம். லாக் ஆகக்கூடிய நேரம், அது மறுபடியும் வருதா வரலங்கிறதுலாம் அப்புறம். இப்போ கொஞ்சம் லாக் ஆகக்கூடிய நேரம், கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய நேரம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ நான் வந்து டிலே ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக சொல்கிறேன், அது வராமையும் இருக்கும். ஸோ வரதும் வராததும் உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நான் அடுத்து வாகனத்துக்கு சொன்னேன், உங்களோட வாகனத்தை இன்னொருத்தன் கொடுத்து சார் நான் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரேன், உங்கள் காரை கொஞ்சம் கொடுங்க சார், உங்களோட பைக்கை கொடுத்தீங்கன்னா நான் டீ குடிக்க போயிட்டு வந்துடுறேன், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஹெல்ப்பு தானே சார், இதை கூட பண்ணாதங்கிறீங்க, என்ன பெரிய ஜாதகம், சூப்பர், ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சேஃப்டியாக பண்ணுங்கள், எது பண்ணாலும் பார்த்து பத்திரமா இருங்க, அவ்வளோதான். ஏன்னா இது வந்து இப்போ உங்களுடைய ஒரு விஷயத்தை இன்னொருத்தன் போய் லாக் ஆகக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய ஒரு பணம் ஒரு இடத்துல லாக் ஆகக்கூடிய நேரம், மொத்தத்தில் நீங்கள் உங்களை வந்து லாக் பண்ணக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணீங்க அப்படின்னாவே சரியாக இருக்கும். சார் இப்போ நீங்கள் வழியில் நடந்து போகிறீங்க, தம்பி அந்த வழியே போகாத, கொஞ்சம் பள்ளமாக இருக்குது பார்த்து போ, கொஞ்சம் சேஃப்டியாக போவீங்க, அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தை தான் ராசி பலன் நாம் தெரிஞ்சுக்கணுமே தவிர 100% அந்த பள்ளம் வந்து உங்களுக்கு பாதிப்பாக பாதிப்பு இல்லை. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த பள்ளம் வரும்போது கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக போவீங்க, அதனால் தப்பிச்சுக்குவீங்க, அவ்வளோதானே தவிர அந்த பள்ளத்தில் விழுந்தோடனே நீங்கள் அப்படியே ரொம்ப மூழ்கிடுவீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களை வந்து மூழ்க வைக்கிறதுக்கு அளவுக்கான இது இல்லை. ஆனால் ஒரு நிமிஷம் உங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கு கடவுள் பிரார்த்தனை கண்டிப்பாக தேவை. ஸோ அது இப்போ எல்லாருக்குமேவா இருந்தால் எல்லாருக்குமேலாம் கிடையாதுங்க. ரிஷபராசியில் ஒரு 10% பேருக்கு இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களை விட இந்த காலம் கொஞ்சம் பரவாயில்ல தான் இருந்தாலும் அது ஒரு 10% பேருக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு இதாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கவலைப்படாமல் இறைவனை வணங்கிவிட்டு தனிப்படையான ஜாதகம் இருந்தால் பார்த்துட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாதிரி வீட்டிலே இருந்தால் பணம் வந்துடும் அந்த மாதிரி ஏதாவது ஜோசியர் சொன்னாங்க, தனிப்படையான ஜாதகம் பார்த்தேன் படுத்துகிட்டே இருந்தால் காசு வந்துடும், அதெல்லாம் அப்புறம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து எந்த விஷயத்தையும் செலவிடும் போதும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயும் நில சம்மந்தமான விஷயத்துலையும் பணம் சம்மந்தமான விஷயத்துலையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பொருட்களோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப 1%க்கு 200% சேஃப்டியாக அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நல்லதாகவே எல்லா கிரகங்களும் சேர்ந்து நன்மையாகவே தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, இன்னொரு விஷயம், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது இப்போ துர்க்கை அம்மனை வணங்குங்க. துர்க்கை அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு உயிர் சேதங்களும் இல்லாமல் உடல் சேதங்களும் இல்லாமல் கடவுள் வந்து காப்பாற்றுறதுக்கு துர்க்கை அம்மன் ஒரு சிறந்த கடவுள். அதன் மூலமாக நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு கெட்டதும் நடக்காமல் அந்த இறைவன் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் மற்ற டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி ஒரு முக்கியமான பண விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. இது மட்டும்தான் இப்போது. ஸோ மீதி என்ன அப்படிங்கிறத அடுத்த வாரத்தில் நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்டெப்பு, அதாவது இப்போ குறிப்பிட்ட காலங்களுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை கொடுத்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது வந்து ஃபுல்லாக 100% பேருக்கும் ரிஷபத்துக்கே கிடையாதுங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். 100% ரிஷபத்துக்கும் கிடையாது. அதில் ஒரு 10% பேர் தான் அது நடக்கும். அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுதான். ஸோ தனிப்படையான ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் அதை வந்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்களே தவிர இதுதான் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதனாலே நிறைய பேர் பயத்தினாலேயும் தேவையில்லாத ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்க வேண்டாம். இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். 100ல் 10% நடக்கும். அது உங்களுக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி ஒரு பெரிய சிக்கல்லாம் எதுவும் கிடையாது. இறைவனை வணங்குங்கள், துர்க்கை அம்மனை வணங்க. ஓம் ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கும்போது ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு டெய்லி ஒரு 3 டைம் சொல்லுங்கள். அது ஒரு நல்ல ஒரு வைப்பு தரும். அந்த வைப்பு வந்து உங்களை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு ஒரு பெருதுணையாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.